வக்ஃபு வாரியத்துக்கு வந்துட்டு ஒரு ஆண் தான், இது வரைக்கும் ஆணாக தான் இருந்த காலத்துல பெண்ணு கொடுக்கல. அப்போ இந்த சட்டத்திட்டத்தில் என்ன சொல்றாங்கனாக்கா, பெண்ணுக்கு ஒரு சம உரிமை நீங்கள் இதில் கொடுங்க, பெண்களையும் இதில் கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. அப்போ இஸ்லாமிய பெண்களுக்கு ஆதரவாக தானே பிஜேபி இருக்கு. இந்து அறநிலையத்துறை இருக்குல்ல, அது யார் கையில் இருக்கு?
தமிழக அரசுக்கு.
ஏன் நீங்கள் கையில் வச்சிருக்கீங்க? வகுப்பு மட்டும் நீங்கள் வந்து அவங்க கிட்ட கொடுன்னு சொல்றீங்கல்ல, இஸ்லாமியர்கிட்ட கொடுன்றீங்கல்ல. அப்போ இந்து அறநிலையத்துறை கோயிலை விட்டு வெளியே வாங்க. நீங்க இந்தியாவிலேயே அதிகமான சொத்துக்கள் இருக்கக்கூடிய மூன்று நிறுவனங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ரயில்வே, ரெண்டாவது ராணுவம், மூணாவது இவங்க கிட்ட இருக்குங்க. பிரதமர் வந்துட்டு அஞ்சாம் தேதி உங்க உங்களுக்கு ஸ்ரீலங்கா போறாரு. ஸ்ரீலங்கால முக்கியமான இந்த மீனவர் பிரச்சனையை அவங்க பேச போறாங்க. அப்போ அதோடைய கிரெடிட்டை மொத்தத்தையும் திமுக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ஊழலை விட்டுட்டாங்க, டாஸ்மார்க் ஊழலை விட்டுட்டாங்க. இப்போ திடீர்னு கச்சத்தீவு வந்துருச்சு. இப்போ சொல்றீங்கல்ல, ஏதோ ஒரு மேடை கிடைச்சது, மைக் கிடைச்சதுன்னு சொல்றீங்கல்ல, ஏப்பா க பொட்டு வச்சாலே கயிறு கட்டினாலே சங்கின்னு சொல்றல. அப்போ பொட்டு வைத்த கயிறு கட்டிய சங்கிகளோட ஓட்டு எனக்கு வேணான்னு உன்னால பகிரங்கமா அறிவிச்சிட்டு தேர்தலில் நிற்க முடியுமா?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சிறந்த பேச்சாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
வக்பு மசோதாவை திரும்ப பெறு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆ ராசா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு கொண்டு வந்த வக்பு மசோதாவுக்கும் இப்ப திருத்த மசோதாவுக்கும் வந்து ஏதாவது வித்தியாசங்கள், நீங்க வந்து அதை வந்து வித்தியாசமா இருக்கு, ரெண்டும் ஒண்ணுதான் சொல்றாங்க. கிரண் ரிஜிஜு வந்து ஒரே மாதிரியான மசோதா தான் சொல்றாங்க. ஆனா இதுல வந்து வித்தியாசங்கள் இருக்கு. முஸ்லிம்களை வந்து வஞ்சிக்கிற மாதிரியான நிறைய திருத்த சட்டங்கள் இதுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆ ராசா அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காரு. அப்படி இது வந்து ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்னு நீங்க நிரூபிச்சுட்டா, முஸ்லிம்களுக்கு சரியான வந்து பயன் இருக்குன்னு சொல்லி நிரூபிச்சுட்டா என்னுடைய பதவியிலிருந்து ராஜினாமா செய்யறேன் அப்படின்னு வந்து ஒரு பெரிய முழக்கமான ஒரு வார்த்தைகளை விட்டிருக்காரு.
இல்லை, அவர் இப்போ ராஜினாமா கடிதத்தை எழுதி வச்சுக்க வேண்டியது தான். ஏன்னு கேட்டேன்னா, இப்போது பெ பெண்கள் ப உரிமையை பாதுகாக்கிற கட்சி திமுக, பெரியார் வழி வந்தவங்க, பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கணும்.
ஏ ம்
அதே போல் கலைஞரும் சொல்லியிருந்தார், கருண கலைஞர் கருணாநிதி பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கணும்னு கலைஞரும் சொல்லியிருந்தார் இல்லைங்களா? இந்த வகுப்பு திருத்தத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்களுக்கு இப்போ வகுப்பு போர்டில் வந்துட்டு பெண்கள் கிடையாது, இது வரைக்கும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்து இன்னைய காலகட்டம் வரைக்கும் பெண்கள் கிடையாது. அதில் வெறும் ஆண்களுக்கு மட்டுமே அனைத்து உரிமைகளும் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த மசோதாவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்களுக்கும் அதில் நீங்கள் சம வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ அந்த வக்ஃப் போர்டில் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அதில் இரண்டு பெண்கள் மூன்று ஆண்கள் இப்படி இருக்கணும். அப்போ இஸ்லாமிய பெண்களும் இதில் உள்ள வர்றாங்க. அப்போ இஸ்லாமிய பெண்களுக்கு உரிமை கொடுக்கப்படுகிறதுன்னு சொன்னால் அந்த உரிமையை ஆ ராசா தடுக்கிறாரா, ஸ்டாலின் தடுக்கிறாரா, திமுக தடுக்கிறதா? இப்போ இந்த வக்ஃப் போர்டு எதிர்க்க இந்த திருத்த மசோதாவை எதிர்க்கக்கூடிய அனைவருமே இஸ்லாமிய பெண்களுடைய அதிகாரத்தை பறிக்கிறாங்களா? ஒரு கேள்வி வருமா வராதா?
ஆனா ஏற்கனவே இதுல தலைவராக வந்து ஒரு பெண் தானே, ஒரு பெண்ணும் இருக்கிறாங்க இல்லையா?
ஏன்னா இல்லை, கிடையாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்து இன்ன வரைக்கும் வக்ஃப் போர்டில் பெண்களுக்கு சம உரிமை கொடுத்ததே கிடையாது இவங்க.
ம் ம்
அதான் நான் சொல்கிறேன், அஞ்சு பேர் இருக்காங்கன்னு சொன்னால் அதில் மெஜாரிட்டியாக இவங்க தான் இருப்பாங்க, ஆண்கள் தான் இருப்பாங்க, பெண்களுக்கு கொடுக்கல. தமிழ்நாட்டில் கூட இப்போ அப்துல் ரஹ்மான் தான் இருக்கிற தவிர பெண்ணை கொடுக்கல. நம்மளுடைய வகுப்பு வாரியத்துக்கு வந்துட்டு ஒரு ஆண் தான் இது வரைக்கும் ஆணாக தான் இருந்திருக்காங்க, பெண்ணை கொடுக்கல. அப்போ இந்த சட்டத்திட்டத்தில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, பெண்ணுக்கு ஒரு சம உரிமை நீங்கள் இதில் கொடுங்க, பெண்களையும் இதில் கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இஸ்லாமிய பெண்களுக்கு ஆதரவாக தானே பிஜேபி இருக்கு, இஸ்லாமிய பெண்களும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் தானே பிஜேபி விரும்புது. இதுல என்ன தப்பு இருக்கு? அது மட்டும் இல்லாமல் இது மசோதாவில் முக்கியமாக என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமியர்னா ஒரே இஸ்லாமியர் மட்டும் கிடையாது, இஸ்லாமியர்ல கிட்டத்தட்ட ஒரு பத்து பிரிவு இருக்கு. ஷியா, குர்து, அந்த மாதிரி ஒரு பத்து பிரிவு இருக்கு. அதில் மிகவும் பிற்படுத்த பிரிவுலாம் இருக்குது. இதில் லப்பைன் இருக்காங்க, மரக்கையர்னு இருக்காங்க, இந்த மாதிரி நவாப், இது நிறைய பிரிவு இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க, இந்த இந்த மசோதா என்ன சொல்றாங்க, எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுங்க, அதில் எல்லாரையும் அந்த வகுப்புல கொண்டு வாங்கன்றாங்க. ஒரே ஆள் மட்டும், ஒரே பிரிவு மட்டும் நீங்க வகுப்பு போர்டு நடத்த முடியாது, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்கன்றாங்க. அப்போ இதில் நலிந்தவங்களாம் இருக்காங்க, இஸ்லாத்திலேயே நலிந்தவர்கள் இருக்காங்க, பிற்படுத்தப்பட்டு இருக்காங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு இந்த மசோதா சொல்லுது. அப்போ இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய அந்த நலிந்தவர்களும் அந்த பிற்படுத்தப்பட்டவர்களும் வரக்கூடாதுன்னு ஆராசா சொல்றாரா, ஸ்டாலின் சொல்றாரா, திமுக அரசு சொல்லுதா? அப்போ பாஜக அரசு தானே இந்த இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நலிஞ்சவங்களும் இந்த ஒரு வாய்ப்பு கொடுன்னு சொல்றாங்க, இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வாய்ப்பு கொடுன்னு சொல்றாங்கன்னா, உண்மையிலேயே இஸ்லாத்துக்கு ஆதரவாக இந்த மசோதாவை கொண்டு வருது யாரு? அது எதிர்க்கிறது யாரு? பாஜக தானே கொண்டு வருது. அப்ப பாஜக பெண்களுக்கு ஆதரவா இருக்கு, இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு ஆதரவா இருக்கு, அதற்கு எதிராக செயல்பட அதை எதிராக செயல்படக்கூடிய நபர்களாக இவங்க இருக்கிறாங்க. இது இப்ப பெண்களுக்கு அந்த உரிமை வரக்கூடாதுன்னு இவங்க சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. இவங்க சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறது நோக்கம் என்ன? அப்ப பெண்கள் வரக்கூடாதுன்னு இவங்க என்ன?
ஆனா இந்த ஒரு விஷயத்துல வந்து வெறுப்பு அரசியலுக்காக தான் பிஜேபி இந்த மாதிரி செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வெறுப்பு அரசியலை வந்து உண்டாக்கிக்கிட்டு இருக்கிறதா வந்து தயாநிதி மாறன் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ பெண்களுக்கானது அப்படின்னா வந்து முஸ்லிம்களை வந்து எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா? முஸ்லிம்களும் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க இல்லையா?
முஸ்லீம் எங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்க?
ம்
தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க. நார்த் இந்தியாலாம் போனால் புகழ் பாடுறாங்க, மோடியோட புகழ் பாடுறாங்க. இதை கொண்டு வந்ததுக்கு அவ்வளவு சந்தோஷம் நார்த்தில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமியர்களுக்கும். இவ்வளவு நீலிகண்ணி வடிக்கிறாங்களே. நான் என்ன கேட்குறேன், இந்து அறநிலையத்துறை இருக்குல்ல, அது யார் கையில் இருக்கு?
தமிழக அரசுக்கு,
ஏன் நீங்கள் கையில் வச்சிருக்கீங்க? வகுப்பு மட்டும் நீங்கள் வந்து அவங்க கிட்ட கொடுன்னு சொல்றீங்கல்ல, இஸ்லாமியர்கிட்ட கொடுன்றீங்கல்ல. அப்போ இந்து அறநிலையத்துறை கோயிலை விட்டு வெளியே வாங்க, நீங்க இந்துக்கள் கிட்ட கோயிலை கொடுங்க. இந்துக்களோட சொத்தை யார் நிர்வகிக்கிறா இன்னைக்கு?
தமிழக அரசு,
தமிழக அரசு. இந்துக்களுடைய அதான் இந்து கோயிலுடைய நிலத்துல யார் இன்னைக்கு நிர்வகிக்கிறா? தமிழக அரசு. இந்து கோவிலில் இருக்கிற நகைகளை யார் நிர்வகிக்கிறா? அப்போ இதெல்லாம் மட்டும் நீங்க எடுத்துப்பீங்க, இந்துக்களுடைய கோவில் நீங்க எடுத்துப்பீங்க, இந்துக்களோட நிலத்தை நீங்க எடுத்துப்பீங்க, இந்துக்களுடைய பொரு நகைகள்லாம் நீங்க எடுத்துப்பீங்க, உங்க நிர்வாகத்தை கீழே கொண்டு வருவீங்க, அந்த பணத்தை வச்சு நீங்க ஹஜ்ஜிக்கு அனுப்புவீங்க, நீங்க தேவாலயத்தை சுத்தம் பண்ணுவீங்க.
தமிழக அரசு தான்.
ஆனா வகுப்போட சொத்தை மட்டும் அவங்க கிட்டே இருக்கணுமா? அந்த வகுப்போட சொத்தை கூட மத்திய அரசு எடுத்துக்கிறேன்னு சொல்லலையே, நீங்களே வச்சுக்கோங்க. அதுல சில சட்ட திருத்தத்தை நாங்கள் கொண்டு வரோம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்தியாவிலேயே அதிகமான சொத்துக்கள் இருக்கக்கூடிய மூன்று நிறுவனங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ரயில்வே, ரெண்டாவது ராணுவம், மூணாவது இவங்க கிட்ட இருக்குங்க. அப்ப எப்படி விட்டுருவாங்க?
ம்
அப்போ இது ஒரு சமூக விரோத செயலில் ஈடுபட்டால் என்ன பண்ண முடியும்? இது வேற மாதிரி போனால் என்ன பண்ண முடியும்? ஏன்னா பாகிஸ்தான் இருக்கு, பாகிஸ்தான்லேயே உங்களுக்கு தொண்ணூறாயிரம் ஏக்கர் நிலம் தான் வக்ஃப் போர்டு. அதாவது அந்த ஒரு போர்டு இருக்கு. நம்ம இந்தியாவில் மட்டும் தான் வக்ஃப் போர்டு, மீதி எங்கேயுமே வக்ஃப் போர்டுன்னு ஒன்று கிடையாதுங்க. இஸ்லாம் கண்ட்ரியில் எதுலையுமே கிடையாது.
ம்.
அதாவது மெக்கா இருக்கக்கூடிய சவுதி அரேபியாலே உங்களுக்கு வக்ஃப் போர்டு கிடையாது.
ம்.
இந்தியாவில் மட்டும் தான் இவ்வளோ சுதந்திரம் உங்களுக்கு இந்தியா கொடுத்துருக்கு. இங்கே ஒன்றரை லட்சம் ஏக்கர் இருக்கு. இங்கே ஒன்றரை லட்சம் ஏக்கர் இவங்க கிட்ட இருக்கு. பாகிஸ்தான்லேயே தொண்ணூறாயிரம் தான், இவங்ககிட்ட ஒன்றரை லட்சம் ஏக்கர் இருக்குன்னு சொன்னா இவ்வளவு வானம் உயர்ந்த உங்களுக்கு இவ்வளவு பெரிய சொத்துக்களை வந்து இந்திய அரசு உங்ககிட்ட கொடுத்துருக்குல்ல, நிர்வகிக்க கொடுத்துருக்குல்ல, அதுல ரெண்டு மூணு திருத்தத்தை கொண்டு வரதுல என்ன தப்பு இருக்கு? என்ன தப்பு? இந்து அறநிலையத்துறையை இந்துக்கள் உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. நீங்க தான் இன்னைக்கு இந்துக்களோட சொத்தை யார் நிர்வகிக்கிறா? அரசாங்கம் நிர்வகிக்குது. ஆனா வக்ஃப் போர்டு சொத்தை யார் நிர்வகிக்கிறா? வக்ஃப் போர்டு தான் நிர்வகிக்குது. அதே போல தேவாலயங்கள் சொத்தை யார் நிர்வகிக்கிறா? தேவாலயங்கள் தான். அப்போ இந்துக்களுக்கு ஒரு நிலைப்பாடு, இஸ்லாத்துக்கு ஒரு நிலைப்பாடு, கிறிஸ்தவத்துக்கு ஒரு நிலைப்பாடா? ஒரு அரசாங்கம் என்றால் என்ன பண்ணணும்? அனைத்து மதத்துக்கும் சமமா இருக்கணும். நீ சமமா இல்லாம நீ வந்து இந்துக்களுடைய சொத்துக்களை மட்டும் ஒரு நீ நீ தனியா நிர்வகிப்ப, இஸ்லாத்தோட சொத்துக்களை மட்டும் அவங்க கிட்ட கொடுத்துருவேன்னு சொன்னா அப்ப இந்துக்களை இழுச்சவாங்களா?
இப்போ எட்டு புள்ளி எழுபத்தி நான்கு லட்சம் வந்து சொத்துக்கள் வக்புல இருக்கு. இதனுடைய வருமானம் தற்போது வந்து ந- மூன்று கோடி தான் அதிகரிச்சிருக்கு, நூ நூத்தி அறுபத்தி மூன்று கோடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த சொத்துக்கள் வந்து ஏன் வந்து முஸ்லிம்களுக்கு பயன்படுத்தல?
இல்ல, அது அதனாலதான் இந்த திருத்தத்தையே கொண்டு வராங்க.
ம்.
இப்போ இந்த திருத்தத்துல என்னன்னா, இப்போ அந்த வக்ஃப் போர்டு இடத்துல வந்துட்டு என்னோட இடம் இருக்குன்னு வச்சுங்களேன், நான் அதை வந்து என்ஓசி வாங்கணும்னா இப்போ இந்த திருத்தத்தில் கலெக்டர் கிட்ட கொடுத்துட்டாங்க. அதை இதுக்கு முன்னாடி கலெக்டர் கிட்ட கிடையாது. இதுக்கு முன்னாடி அந்த வக்ஃப் போர்டுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட போகணும்.
ம்.
அவங்க கிட்ட அவங்க வந்து என்ஓசி கொடுப்பாங்க. அவங்க என்ஓசி கொடுக்கறதுக்கு இவங்க தனியாக பணம் கட்டணும். அவங்களுக்கு இங்கேயும் தனியாக பணம் கட்டணும், தன்னோட இடத்த ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கும் தனியாக பணம் கட்டணும். அப்போ ரெண்டு வருமானம், ரெண்டு பிரச்சனை அவங்களுக்கு இருந்து, யாருக்கு வக்ஃப் போர்டு இருக்கிற நிலத்தை விற்கிறவங்களுக்கு. அப்போ ரெண்டு வருமானம், ஒரு வருமானம் அரசாங்கத்துக்கு போது, ஒரு வருமானம் வக்ஃப் போர்டுக்கு போதா இல்லை வக்ஃப் போர்டில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு போதான்னு தெரியல. இதை மாற்ற வேண்டும். இந்த மாதிரி பணம் கொடுத்துலாம் நீ என்ஓசி வாங்கக்கூடாது, அது கலெக்டர் நீயே கொடுத்துடலாம், என்ஓசி நீங்களே கொடுங்க. அது இந்த திருத்தம் அதான் சொல்லுது. இது இந்துக்களுக்கு மட்டும் கிடையாது, வக்ஃப் போர்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும். இப்போ வக்ஃப் போர்டு இடத்துல ஒரு இஸ்லாமியர் இருக்கிறான்னு சொன்னா அந்த இஸ்லாமியர் தன்னுடைய இடத்த விற்கணும் அப்படின்னு சொன்னான்னு வச்சுங்களேன், அந்த வக்ஃப் போர்டு கிட்ட என்ஓசி வாங்கணும். அது யாராக இருந்தால் என்ஓசி வாங்கணும். அப்போ என்ஓசி வாங்கும்போது அவங்க ஒரு அங்கே பணம் கட்ட வேண்டியிருக்கு. அது அது கிம்பளமாக கொடுக்குறாங்க, லஞ்சமாக தான் வாங்கப்படுகிறது. அப்போ அங்கே ஒரு பணம் கட்ட வேண்டியிருக்கு. அந்த இடத்த விற்கும் போது ரிஜிஸ்ட்ரேஷனாக ரிஜிஸ்ட்ரேஷன் பதிவு பண்ணும்போது அது ஒரு தனி வருமானத்தை வந்து அரசுக்கு கொடுக்கும். அப்போ ரெண்டு விதமான இழப்பு யாருக்கு ஏற்படுதோ வக்ஃப் போர்டு இருக்கணும்னு ஏற்படுது. அதே இல்லாமல் தான் இருக்கிறது வக்ஃப் போர்டு இடமா இல்லையான்னு இன்னைக்கு காலகட்டத்தில் யாருக்குமே தெரியாது.
இப்போ
அது ஒரு டிஜிட்டல் மயம் மயமாக்கப்படலை, புரியுதுங்களா?
ம்.
ஏதோ எழுதி வச்சிருக்கிறாங்க. இங்கேருந்து கிராமத்தில் சொல்லுவாங்க, இப்போ இங்கேருந்து அந்த தோப்பு வரைக்கும் நம்ம இடம் தான், இங்கேருந்து அந்த ஏரி வரைக்கும் நம்ம இடம் தான் சொல்லுவாங்க.
ம்.
அது மாதிரி வக்ஃப் போர்டு அவங்களா நிர்ணயிச்சுட்டாங்க. இது அதனால தான் உங்களுக்கு செந்துறை கோவில் யாருதுன்னு சொன்னாங்க, அவங்க வக்ஃப் போர்டு இருக்குன்னாங்க. இந்து கோ இந்துக்களோட ஆயிரம் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டு பழமையான கோயில் எங்க வக்ஃப் போர்டு இடத்துல இருக்கு, நாங்கள் ஒன்றும் எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லையே, நீங்கள் வேணா போய் சாமி கும்பிட்டுங்களேன். யார் வீட்டு இடத்துல யார் சாமி கும்பிடு, யார் கேட்கணும்?
இப்ப திருப்பரங்குன்ற விவகாரம் கூட அதுல தானே இருந்தது.
ஆ அது வக்ஃப் போர்டு தானே சொல்றாங்க அவங்க. அப்போ இந்தியா முழுக்குமே இவங்க இந்துக்கள் கோவில் இருக்கக்கூடிய வக்ஃப் போர்டுன்னு சொல்லிட்டாக்கா அதை கேட்காம இருக்கணுமா?
ம். இப்ப கிரண் ரிஜிஜு அப்படித்தானே சொல்லியிருந்தாரு, இது நாடாளுமன்ற கட்டிடமே வந்து வக்போர்டுக்கு சொந்தமானது தானே உரிமை சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
ஆமா, அப்படியே சொல்லிடுவாங்க. ஆமா, அது நான் இது நம்ம கேட்காம விட்டாக்கா, இதை பண்ணாம விட்டாக்கா நாளைக்கு அதான் நடக்கும்.
ம்.
ஏன்னா இவங்க வாய்மொழி தான் எல்லாமே.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்தே ரெக்கார்டு கிடையாது. யாருக்கு? வக்ஃப் போர்டு ரெக்கார்டு கிடையாது, எல்லாமே வாய்மொழி தான். இது ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா, இங்கே இருக்க, அதாவது இந்தியா பாகிஸ்தான் இரண்டாக பிரியும் போது இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்லாம் பாகிஸ்தான் போனாங்க பார்த்தீங்களா? அப்போ அவங்களோட இடம்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்காக உருவாக்கப்பட்டது அது வக்ஃப் போர்டு. அவங்க திரும்ப ஒரு வேளை அங்கே எங்களுக்கு செட் ஆகலன்னு திரும்ப வந்தாக்கா இந்த இடத்த அவங்க கிட்ட கொடுத்துடணும், அது வரைக்கும் நீங்களே நிர்வகிச்சுங்க அப்படின்னு உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல இந்த வக்ஃப் போர்டு. அதுக்கப்புறம் தான் அந்த காங்கிரஸ் ஆட்சி அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகாரத்தை கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் வானளாவிய அதிகாரத்தை கொடுத்து மொத்தமாக உங்களுக்கே நீங்களே வச்சுக்கோங்க, நாங்கள் எதுவுமே கேட்க மாட்டோம், உங்கள் கண்ட்ரோலே வச்சுக்கோங்கன்னு அதிகாரத்தை கொடுத்தது காங்கிரஸ் ஆட்சி. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு எதுக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னா, இங்கிருந்து சென்ற இஸ்லாமியர்கள் அவங்களோட சொத்துக்களை நிர்வகிக்கிறதுக்காகத்தான் இது உருவாக்கப்பட்டது வகுப்பு போர்டு. அது அனாமத்தா போயிடக்கூடாது. ஏன்னா இங்கேருந்து போனவங்க எல்லாருமே ஓரளவுக்கு இடம் வச்சிருந்தவங்க தான் நிறைய பேர். அப்போ இங்கேருந்து போனவங்களோட இடங்கள் வந்துட்டு பாதுகாக்கப்படணுங்கிறதுக்காக, திரும்ப வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு போர்டு தான் இந்த போர்டு. ஆனால் இது நாளடைவில் என்ன ஆயிடுச்சுனாக்கா, எல்லா அந்த இந்துக்களுடைய இடங்களா இருந்தாலும் சரி, தேவாலயங்களுடைய இடம், புத்திச புத்த மதத்தோடைய இடங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே ஆக்கிரமிச்சு தன்னுடைய வகுப்போடு சொத்துக்களாக அவங்க மாற்றிக்கொண்டார்கள்.
ம்.
அப்போ இந்த வகை நாளைக்கு என்னோட சொத்து எங்கன்னு கேட்கும் போது நீ என்கிட்ட வா, என்னோட இடத்த என்னோட கோவில்ல நான் சாமி கும்பிட போறது உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணும்னு சொன்னா அதுல திருத்தத்தை கொண்டு வந்தா தப்பா?
இப்போ இதுல எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லாம வக்புக்கு சொந்தம் அப்படிங்கும் பொழுது இந்த சட்ட திருத்த மசோதாக்கள் வந்து இது எல்லாமே வந்து தனித்தனியாக பிரிச்சு அதற்கான வந்து ஒரு ஆதாரங்களை
டிஜிட்டல் முறையில் அதை கிரியேட் பண்றாங்க. இந்த சட்டம் ஆமாம், ஆதாரத்தை ரெடி பண்ணி அவங்க கிட்ட என்னென்ன ஆதாரம் இருக்கோ, கவர்மெண்ட் ரெக்கார்டில் என்னென்ன இருக்கோ இதெல்லாம் வந்துட்டு பிரித்து பார்த்து ஆலோசித்து அதுக்கு தனியான ஒரு ரெக்கார்டை இருக்குன்னா ம் திரும்ப அவங்க கிட்ட தான் ஒப்படைக்க போறாங்க.
ஆதாரங்களை ரெடி பண்ணிடுவாங்க. ம். அதை சரிபார்த்து அந்த நிறுவனங்களுக்கிட்ட வந்து ஒப்படைக்கப்படும். இது ம்.
இது வந்து மத்திய அரசு எடுத்துக்க போறது கிடையாது. இப்ப தமிழ்நாட்டில் மொத்த சொத்தை இவங்க எடுத்துக்கலையா, இந்துக்கள் கோவிலோட மொத்த சொத்து தமிழக அரசு எடுத்துக்கிச்சு இல்லையா, அது மாதிரி எடுத்துக்கிறேன்னு சொல்றாங்க இல்லையே.
ம். ம். ம்.
இதை ஒரு ஒரு முறைப்படுத்த வேண்டும். இன்னைக்கு ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு பொருளாக இது மாறிடுச்சு. நாளை போல இன்னும் இது பெருசாகும். அது பெருசாக கூடாதுங்கிறதுக்காக இது இப்போதே முறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அப்போ வகுப்போடா அதுவும் தெளிவா சொல்லியிருக்காரு, உங்களோட வகுப்போடுல கட்டாயமாக இவங்க இருக்காரு, பிற மதத்தவர்கள் இருக்க மாட்டாங்கன்னு அமித்ஷா நேற்று தெளிவாக சொல்லியிருக்காரு.
ஆமா.
அப்புறம் பிற மதத்தவன் உள்ள வந்துருவான், பிற மதத்தவன் உள்ள வந்துருவான்னா நீ பண்ணலையா? இந்த அறநிலையத்துறை எத்தனை கிரிப்டோ கிறிஸ்டின்ஸ் இருக்கான்? இப்போ அறங்காவலராக எத்தனை பேர் இருக்காங்க? பெண் அறங்காவலர் இருக்காங்களா இல்லையா? இந்து அறநிலையத்துறையில கோவில்ல பெண் அறங்காவலர்கள் இருக்காங்களா இல்லையா?
ம்.
இருக்கிறாங்கல்ல. அப்போ இங்கே வகுப்போர்ல பெண் வரக்கூடாதுன்னு நீ சொல்றீங்க.
பெண்ணுக்கு ஏன் பிரதிநிதித்துவம் கொடுக்கூடாதுன்னு சொல்றீங்க? இந்துக்களோட கோவிலில் மட்டும் அறங்காவலராக பெண்கள் வரலாம், வகுப்பு போர்டில் பெண்கள் வரக்கூடாதா? இஸ்லாமிய பெண்கள் வரக்கூடாதா? இது என்ன இதுவா இருக்கு? அனைத்து சாதியினரும் அச்சராகிறான்னு நீ தானே சொன்ன. அப்ப இங்க மட்டும் அனைத்து இந்த பிரிவு சேர்ந்தவங்களும் இஸ்லாத்துல இருக்க பத்து பிரிவு சேர்ந்தவங்களும் பொறுப்புக்கு வரக்கூடாதா? அப்ப கடைசி வரைக்கும் மேல் மட்டத்தில் இருக்கவங்க மட்டும் பொறுப்புல இருக்கணுமா? அதை மாற்றணும்னு நினைச்சா தப்பா?
இது சிறுபான்மையினருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு திட்டமாக தானே இருக்கு. இது ஏன் வந்து தமிழக அரசு எதிர்க்குது?
ஆமா, அதனால தான் ராஜினாமா பண்ண சொல்றேன் நான். இது நல்ல திட்டம் தானே இது.
ம்.
இது மக்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த வக்ஃப் போர்டு சட்ட திருத்தம் வந்து ரொம்ப நல்ல விஷயம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டில் அதிகமான சொத்துக்கள் இருக்கு வக்ஃப் போர்டுக்கு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியரும் சந்தோஷப்படுவாங்க, இந்துக்களும் சந்தோஷப்படுவாங்க. ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தால் அவங்களுக்கு வந்துட்டு அந்த தன்னோட இடத்த விற்கிறதுக்கோ திரும்ப வந்துட்டு அதை இன்னொருத்தருக்கு கிரைம் பண்ணி கொடுத்து பிரச்சனை இருக்காது. அவங்களுக்கு இந்த என்ஓசி வாங்குற வேண்டிய பிரச்சனை இருக்காது. எப்படி செந்துறை கோவிலில் வந்துட்டு அந்த திருச்செந்துறை கோவிலில் வந்துட்டு இப்போ கலெக்டராக தலையிட்டு எப்படி சரி பண்ணி வச்சாரோ அதே அதே நடைமுறைப்படுத்துறது தான் இனிமேல் நடக்கும்.
ஒரு முக்கியமான ஒரு விஷயம், தமிழக மீனவர்களுக்கு கச்சத்தீவு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே இப்போ வரைக்கும் பார்க்கப்படுது. மீனவர்களுக்கு வந்து நிரந்தர பிரச்சனையாகவே இது மாறிடுச்சு. அதனால கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு வந்து சட்டசபையில வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி கலைஞர் இதுக்கு சப்போர்ட் பண்ணவர் தானே அதை. ஆனா இப்போ ஏன் வந்து தீர்மானம் கொண்டு வராங்க? இதுல ஏதாவது அரசியல் உள்நோக்கம் இருக்கா?
அதாவது எப்போ நாளன்னைக்கு இலங்கை போகிறார், யார் பிரைம் மினிஸ்டர் போகிறார்.
ஆமா. முத் ஆமா.
இந்த நேரத்தில் இதை இவங்க இந்த விஷயத்தை ஒரு பேசும் பொருள் ஆக்கணும்.
ம்.
அப்போ தான் நான் இப்போ பிரைம் மினிஸ்டர் போயிட்டு வந்துட்டு அங்கே ஏதாவது ஒரு வெற்றிகரமான ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நாங்கள் கொடுத்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் பிரதமர் போய் இதை செஞ்சுட்டு வந்தாருன்னு எப்படி டங்ஸ்டனில் வந்துட்டு இவங்களா ஒரு எடுத்துக்கிட்டாங்க இல்லையா, பெருமை இவங்களா எடுத்துக்கிட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெருமையை எடுத்துக்கொண்டு வேண்டும் என்பதற்காக திடீர்னு ஒரு நாடகத்தை நடத்துகிறாங்க இவங்க.
ம்.
இது நாடகம், இது முழுக்க முழுக்க நாடகம்.
ம்.
ஏன்னா பிரதமர் வந்துட்டு அஞ்சாம் தேதி உங்க உங்களுக்கு ஸ்ரீலங்கா போறாரு. ஸ்ரீலங்காவில் முக்கியமான இந்த மீனவர் பிரச்சனையை அவங்க பேச போறாங்க. அப்போ அதோடைய கிரெடிட்டை மொத்தத்தையும் திமுக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ஊழலை விட்டுட்டாங்க, டாஸ்மார்க் ஊழலை விட்டுட்டாங்க. இப்போ திடீர்னு கச்சத்தீவு வந்துருச்சு.
ம்.
இதுதான் முழுக்க முழுக்க காரணம். மக்கள்கிட்ட நாங்கள் தான் இதை பண்ணோம், எப்படியா இருந்தாலும் மீட்க போகிறது உறுதி. பாரத பிரதமர் கண்டிப்பாக கச்சத்தீவை மீட்பார், தமிழக மீனவருக்கான நலன் கண்டிப்பாக நடக்கும். அது எங்களால் நாங்கள் அழுத்தம் கொடுத்தனால தான் இது நடந்துச்சுங்கிற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுங்கிறதுக்காக இந்த வேலையை வந்து திமுக செய்யுது.
ஆனா செல்வ பெருந்தகை சொல்றாரு, இதை வந்து நாங்க சும்மா எல்லாம் கொடுக்கல. அப்ப வந்து பல லட்சம் ஏக்கர் வந்து இந்திரா காந்தி அம்மையார் வாங்கிட்டு தான் அது வந்து ராஜதந்திரத்தோட செயல்பட்டு தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அவங்க என்ன மாதிரியான வந்து ஆஹ் அவங்களுக்குள்ள அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரியணும் இல்லை சார்? அது தெரிஞ்சாதானே இதை வந்து மீட்க முடியும்.
இல்லை இல்லை அவங்களுக்குள்ளே என்ன, இப்போ இந்திரா காந்தி காலத்தில் அது கொடுக்கும்போது என்ன, ஒரு கனிம வளங்கள் ஜாஸ்தியாக இருக்குன்னு ஏமாற்றி கொடுத்தாங்க. அதை இவங்க ஏமாந்து போய் வாங்கிட்டாங்க. அது ஒரு பகுதியை
யாரு? இலங்கை.
இலங்கை ஏமாற்றி கொடுத்தாங்க. இவங்க அதில் நிறைய கனிம வளங்கள் இருக்குன்னு சொல்லி ஏமாந்து போய் வாங்கினாங்க இவங்க. அது ஒரு சும்மா ஒரு அதான் செல்வ பெருந்தகை சொல்லும் போது அதில் ஒன்றுமே இல்லைன்னு ரகுபதி சொன்னார்.
ம். ம்.
ரகுபதி என்ன சொன்னார்? செல்வ பெருந்தகை பேசுனது ரகுபதி உங்களுக்கு பதிலடி கொடுத்தாரு, கேட்டீங்களா இல்லையா?
ஆமா.
அப்போ அவர் என்ன சொன்னார்? செல்வ பெருந்தகை விஷயம் தெரியாமல் பேசிட்டு இருக்காரு, அவர் அது அதுக்கு அதுக்கு சம்மந்தம், அங்கே கனிம வளம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, மக்களை ஏமாற்றி காங்கிரஸ் இது வந்து இந்த வேலையை செஞ்சிருச்சு, அதில் எங்களுக்கு உடன்பாடே இல்லை, எங்களுக்கு வந்து கச்சத்தீவை கொடுப்பதில் உடன்பாடு இல்லை, காங்கிரஸ் செய்த சூழ்ச்சின்னு அவரே சொல்லிட்டார்.
ம். ஆமா. ம்.
ஒரே கூட்டணியில் இருக்காங்க, ஆனால் இரண்டு நிலைப்பாடு.
ம்.
அப்போ இதை பற்றி நம்ம என்ன பேசுறது? இவர் ஒரு இப்போ செல்வ பெருந்தகை கொடுத்தது கரெக்டுங்கிறாரு, அவங்க கொடுத்தது தப்புங்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இந்த வேலையை செஞ்சாங்க.
ஆனா இப்ப மீட்பதற்கான வந்து ஆதரவை நாங்க தெரிவிப்போம்னு தானே காங்கிரஸ் சொல்லுது.
வேற வழி கிடையாது இல்லையா?
ம்.
இப்போ நாங்கள் எதிர்ப்போம்னு சொன்னாக்கா தமிழ்நாட்டு அரசியல் பண்ண முடியுமா? கச்சைத்தீவை கொடுத்து கொடுத்துட்டோம், நீங்கள் அதை கேட்கக்கூடாதுன்னு அர தமிழக காங்கிரஸ் சொன்னாக்கா அரசியல் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அப்போது பாசிட்டிவாக தான் பேசி ஆகணும். அப்போது நீங்கள் மீட்பதற்கான ஆதரவை நாங்கள் கொடுப்போம். குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுவது இது பேர் தான்.
ஜெயலலிதா அம்மையார் ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க, இப்போ கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு வந்து கருணாநிதி அவர்களை வந்து பேச விடாம ஒரு விஷயத்த வந்து செய்யணும் அப்படின்னா கச்சத்தீவை ஏன் வந்து கொடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் மதுவிலக்கை பத்தியும் பேசினாவே அவங்க எந்திரிச்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்,
இப்ப கச்சத்தீவு தீர்மானத்திற்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கறதா தானே கருணாநிதி அவர்கள் கையெழுத்து போட்டிருந்தாரு.
இல்லை
இப்போ இதுல வந்து மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து வித்தியாசம் ஏதாவது?
இல்லை இல்லை அப்பா செஞ்ச தவறை வந்துட்டு மகன் சரி செய்யணும்னு பார்க்குறாரு. இதுதான் நடந்திருக்கு, வேற ஒன்றும் கிடையாது.
ம் அப்படின்னா சிறப்பா செயல்படுறாரா முதல்வர்?
இல்லை இல்லை சிறப்பாக செயல்பட அப்பா செய்த தவறை சரி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறான்னு சொன்னால் இவரால் சரி செய்ய முடியாது. அது மத்திய அரசால் மட்டும் தான் சரி செய்ய முடியும். அப்போ மத்திய அரசு கிட்ட இவர் பேசிதான் ஆகணும் இந்த விஷயத்தில். ஏன்னா இந்த விஷயத்தில் மத்திய அரசோட நிலைப்பாடும் அதுதான், கச்சத்தீவை மீட்க வேண்டும், தமிழக மீனவர்கள் பாதிப்பு இல்லாமல் பண்ணுங்கிறத மத்திய அரசோட நிலைப்பாடு. அப்போ இவர் மத்திய அரசு எதிராக இவரால் எதுவும் பண்ண முடியாது. கச்சத்தீவு வேணான்னு சொல்ல முடியுமா? கச்சத்தீவு கொடுத்தது கொடுத்து தான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நாளைக்கு நாங்கள் மீட்க போகிறோம்னு சொன்னால் அதுக்கு ஆதரவு தெரிவித்து தான் ஆகணும். பிடிக்கவே இல்லைனாலும் நாங்கள் கச்சத்தீவை மீட்போம்னு சொன்னால் அதுக்கு ஆதரவு தெரிவித்து தான் ஆகணும். அதை யார் முந்திக் கொள்வதுன்னு தான் பிரச்சனை. இப்போ அந்த கிரெடிட்டை யார் எடுத்துக்க போறான்னு தான் பிரச்சனை.
ம்.
அப்போ திமுக கொடுத்த அழுத்தத்தின் பேரில் தான் மத்திய அரசு இதை செய்ததுன்னு அவங்க கிரெடிட்டை எடுத்துக்கணுங்கிறதுக்காக தான் அந்த ஸ்டாலின் அவர்கள் இப்படி நாடகத்தை போடுறாரு.
யா யாரு சங்கி யாரு நாம அப்படிங்கிற வித்தியாசம் தெரியாம போயிடும். கரவேட்டி கட்டிக்கிட்டு பொட்டு வைக்காதீங்க அப்படின்னு ஆ ராசா அவர்கள் வந்து சர்ச்சைக்குரிய ஒரு வார்த்தையை வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காரு, இதுக்கும் கட்சிக்கும் வந்து எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
அவரோட தனிப்பட்ட கருத்து, இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாரு. ஆ ராசா அவர்கள் நான் கேட்குறேன், நீங்கள் சரியான ஒரு ஆண்மகனாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் பொட்டு வைத்த கயிறு கட்டிய இந்துக்களோட ஓட்டு எனக்கு வேண்டாம், அவர்கள் எல்லாருமே சங்கிகள்னு உன்னால் சொல்ல முடியுமா? உங்களால் சொல்ல முடியுமா? இப்போ சொல்றீங்கல்ல, ஏதோ ஒரு மேடை கிடைச்சது மைக் கிடைச்சதுன்னு சொல்றீங்கல்ல, ஏப்பா க பொட்டு வச்சாலே கயிறு கட்டினாலே சங்கின்னு சொல்றல, அப்போ பொட்டு வைத்த கயிறு கட்டிய சங்கிகளோட ஓட்டு எனக்கு வேணான்னு உன்னால பகிரங்கமாக அறிவிச்சிட்டு தேர்தலில் நிற்க முடியுமா? தமிழக அரசு இதை வந்து ஸ்டாலின் ஏற்றுக்கொள்வாரா? இப்போ இவர் யாரை சொல்றாரு? துர்காவியா துர்காவையும் சொல்றாரு.
ம்.
துர்கா ஸ்டாலின் தான் சொல்றாரு. துர்கா அம்மாவும் கையை கட்டி கையை கயிறு கட்டியிருக்கிறாங்க, நெத்தியில பொட்டு வச்சிருக்காங்க. அப்ப அவங்களும் சங்கியா?
அவங்க வேஷ்டி கட்ட மாட்டாங்கல்ல சார்?
வேஷ்டி கட்ட மாட்டாங்க. அவன் நான் என்ன கேட்கறேன், இவர் பொட்டு வைக்கிறதையும் கயிறு கட்டி வேஷ்டின்றது அடையாளத்துக்காக சொல்றார், திமுக வேஷ்டி அடையாளத்துக்காக சொல்றார்.
ம். ம்.
ஆனா இந்து என்ற அடையாளத்தை அழிச்சிட்டு சொல்றார். யார்கிட்ட சொல் இது இது அதான் அர்த்தம்.
ம்.
திமுகவினர் இந்து என்ற அடையாளங்களை அழித்து விடுங்கள். அப்படி நீங்க அதெல்லாம் பண்ணிட்டு தான் சங்கி மாதிரியே தெரியுதுன்னா அப்ப என்ன அர்த்தம்? அப்ப என்ன அர்த்தம்? இந்துக்களுடைய அடையாளமே உங்ககிட்ட இருக்கக்கூடாது, திமுக காரங்கிட்ட இருக்கக்கூடாதுன்னா அது யாருக்கு பொருந்தும்? உதயநிதி ஸ்டாலினுக்கும் பொருந்தும், துர்கா நிதி ஸ்டாலினுக்கும் பொருந்தும். அப்ப துர்காவுக்கு பொருந்தும் இல்லையா? அது துர்கா ஸ்டாலின் பொருந்துமா பொருந்தாதா?
ம்.
அப்ப அந்த அம்மா கிட்ட போய் நீ சொல்லுவியா, நீ நீங்க திமுக முதலமைச்சரோட மனைவி, அதனால நீங்க பொட்டு வச்சுக்காதீங்க, கயிறு கட்டிக்காதீங்க, நீங்களும் சங்கி மாதிரியே தெரியுங்கன்னு சொல்ல முடியுமா இவரால?
இல்லை போய் எலெக்ஷனில் போய் சொல்லு, ஸ்டாலினை மேடையில் நிற்க வச்சுட்டு ஸ்டாலின் அவர்களுக்கு பொட்டு வைத்த கயிறு கட்டிய யாருமே ஓட்டு போட தேவையில்லை, எங்களுக்கு சிறுபான்மை மட்டும் ஓட்டு போடணும்னு சொல்லுவாரா இவர்? இன்னைக்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் நெத்தியில பொட்டு வச்சிருக்கான், கயிறு கட்டியிருக்கிறான். அப்படி நீ நினைச்சினாங்க, நீ எல்லாரையுமே சங்கி நினைச்சா அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது. இந்து தெய்வ இந்து தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் எவன் நினைச்சாலுமே அவன் சங்கி தான். இந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் யார் நினைச்சாலுமே அவன் சங்கி தான். பாஜக ஆதரிப்பவன் அனைவருமே சங்கி தான். திமுகவை எதிர்ப்பவன் அனைவருமே சங்கி தான். இல்ல மாற்று கருத்து கிடையாது. அப்போ உன் கட்சியிலே உன் சங்கிகளை வச்சிருந்தா அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது. அதை அவனே அறியாம அவன் செஞ்சுட்டு இருக்கான். அதையும் நீ தடுத்தன்னு சொன்னாக்கா இருக்கிற கொஞ்சம் நஞ்ச இந்துக்களோட ஓட்டு உங்களுக்கு வராது.
அண்ணாமலை அவர்கள் பதவி மாற்றப்பட போகிறார் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு வந்து அண்ணாமலை பதவி மாற்றம் கிடையாது, அவர் தான் தலைவராக நீடிப்பார் அப்படிங்கிற ஒரு தகவலும் பரவிட்டு இருக்கு. உண்மையாலுமே பாஜகவுக்குள்ள என்ன நடக்குது? தலைமை மாற்றப்படுமா? அடுத்த தலைவர் யார்?
அடுத்த தலைவர் அண்ணாமலை தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணாமலை அவர்கள் தலைமையில தான் இங்கே ஆட்சி அமையும். அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம்.
இப்போ நீங்கள் சொன்னது மாற்றப்படுகிறார் மாற்றப்படுகிறாருங்கிறது வந்து அந்த இருபத்தி மூணு சேனல் செய்த நெரேட்டிவ்.
ம்.
யார்? திமுகவுடைய அன்னக்கைகள், திமுகவுடைய எலும்புக்கு ஆசைப்படும் அந்த இருபத்தி மூணு சேனல்கள் செய்த சதி வேலை தான் இது. இன்னைக்கு இந்த ரெண்டு மூணு நாளாகவே இந்த டிபேட்டை தான் அவங்க வைக்கிறாங்க. என்னது, நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ஊழல் இருக்குது, டாஸ்மார்க் ஊழல் இருக்குது, நூறு நாள் வேலை திட்ட ஊழல் இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு டிபேட் வைக்காம அண்ணாமலை மாற்றப்படுகிற அண்ணாமலை மாற்றப்பட ஒரு டிபேட்டை வச்சு ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறாங்க. இதன் மூலமாவது அண்ணாமலை மாற்றப்பட மாட்டாரா அப்படின்னு. ஆனால் அது அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டாக போயிடுச்சு. இன்னைக்கு லட்சக்கணக்கான மெயில் போகுது. ஆனால் மேலே என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு அப்படி ஒரு எண்ணமே இல்லையே, நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. கரெக்டாக எங்களுக்கு அவர் மாற்றம் நாங்கள் சொல்லவே இல்லையே, அவர் மாற்றம்னு சொல்லலை, அவர் இருப்பாருன்னு நாங்கள் சொல்லலை, நிலைப்பாடு ஒரே நிலைப்பாடாக தான் இருக்குது, அதுக்கு இன்னும் நேரம் இருக்குது, நீங்கள் ஏன் இப்போ இதெல்லாம் பேசுறீங்கன்னு மேலேருந்தே சொல்லிட்டாங்க.
ம். இப்ப தமிழக பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் அதிமுகவோட வந்து கூட்டணி கண்டிப்பா வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னதாகவும், அதாவது வானதி ஸ்ரீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா அவர்கள், பொன்னாரை, நயினார் நாகேந்திரன் இவங்க எல்லாருமே வந்து அதிமுகவோட கூட்டணி வேண்டும், அடுத்தது வந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னதாகவும், அண்ணாமலை அந்த நிலைப்பாட்டில இருந்து வந்து தள்ளி இருக்கிறதாகவும் தான் இப்படி ஒரு தகவல் பரவனதா சொல்றாங்க.
இல்லை, அண்ணாமலை அண்ணனோட எண்ணம் அப்படி என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அவர் மைண்ட் செட்டில் என்ன இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு உறுதுணையாக இருந்தது முழுக்க முழுக்க நிறைய உறுதுணையாக இருந்து ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும்.
ம்.
இவங்க இரண்டு பேரை விட்டுட்டு அதிமுகவுடைய கூட்டணி என்பது வேண்டான்னு தான் அவருடைய நிலைப்பாடு எனக்கு தெரிஞ்சு. அதாவது கூட்டணி வைக்கலாம், ஆனால் இவங்களையும் அதில் இருக்கணும். ஒருங்கிணைந்த அதிமுக ஒரு கூட்டணி வைக்கும் போது தான் அது வந்து நல்லா இருக்கும். இப்போ நம்ம இவங்க இவங்களை இப்போ நம்ம இவங்களை கழட்டி விட்டுட்டு நீங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்காக நீ அவங்க கூட போய் கை கோத்தாக்கா இது சுய சுயநலவாதத்தின் உச்சங்கிறத வந்து அண்ணாமலை கருதுறார். அதான் விஷயம்.
ம்.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்த்துக்கிற பட்சத்தில், ஒருங்கிணைந்த அதிமுக இருக்கிற பட்சத்தில் கூட்டணி வைக்கிறதுக்கு அவருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் அவரோட எண்ணம் அதுவாக தான் இருக்கும். எனக்கு நான் கணிச்ச வரைக்கும் அவரோட எண்ணம் அதுதான். இவங்க ரெண்டு பேரும் அவர் கழட்டி விடுறதுல விருப்பம் துளியும் விருப்பம் இல்லை.
ம்.
அப்படி இவங்க ரெண்டு பேரும் கழட்டி விட்டுட்டு தான் நீங்கள் அவங்க கூட கூட்டணி வைக்கணும்னா அதுக்கு நான் தலைவராக இருக்க விரும்பலைங்கிறது அவருடைய அவருடைய பேச்சிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இவங்களே கூட வச்சுக்கோங்க.
இப்போ ஓபிஎஸ்க்காகவும் தினகரனுக்காகவும் மட்டும்தான் இந்த ஒரு நிலைப்பாடா? ஏன்னா வந்து அதிமுக திமுக சொல்லக்கூடிய மும்மொழி கொள்கை, அடுத்தது நீட் எதிர்ப்பு, ஆஹ் இப்போ வந்து நிறைய விஷயங்கள், இப்போ சட்ட சட்டங்கள்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து திமுகவும் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய ஜனதாவுக்கு வந்து ஒரு ப பயங்கரமான எதிர்ப்புகளை திமுக தான் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த அடிப்படையில அதிமுகவும் அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை சப்போர்ட்டிவா தானே இருக்காங்க. அதாவது வந்து மும்மொழி வந்து திணிப்பு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய வந்து புதிய தேசிய கொள்கை கல்விக் கொள்கை வந்து தமிழகத்திற்கு எதிரானது அப்படின்னு அதிமுக தான் சொல்லுது. நீட் தேர்வு வேண்டாம்னு அதிமுக தான் சொல்லுது. இந்த மாதிரி நிலைப்பாட்டோட அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சா இப்ப பாஜக சொல்றத அதிமுக கேட்குமா, இல்ல அதிமுக சொல்றத பாஜக கேட்குமா?
இல்லை, கொள்கைகள் வேறு, கூட்டணி வேறு.
ம்.
கூட்டணிக்கும் கொள்கைக்கும் சம்மந்தம் கிடையாது.
சரி.
இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக அப்படி தான் நடக்குது.
ம்.
காங்கிரஸோட கொ கொள்கைகள் வேறு, திமுகவோட கொள்கைகள் வேறு, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறாங்க.
ம்.
தி விடுதலை சிறுத்தைகளோட கொள்கைகள் வேறு, தி திமுகவோட கொள்கைகள் வேறு, ஒன்றா தான் இருக்கிறாங்க. அதே போல் மதிமுக கொள்கைகள் வேறு, இவங்க அது கம்யூனிஸ்ட் கொள்கை சித்தாந்தமே வேறு, திமுகவோட சித்தாந்தம் வேறு, ஒன்றா தான் இருக்கிறாங்க. ஏன்னா கூட்டணின்னு வரும்போது அவங்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் பாஜக என்பது ஒரு பிரதான எதிரி, அதனால் கொள்கைகளை மறந்து கூட்டணி வைக்கிறாங்க. அதே போல் திமுக என்பது பாஜகவுக்கு பிரதான எதிரி, அதனால் அது கொள்கைகளை மறந்து கூட்டணி வைக்க தான் செய்வாங்க. ஏன்னா பிரதான எதிரி யார்? யார் ஒழிக்கப்பட வேண்டும்? திமுக என்ற ஒரு தீய சக்தி இருக்கக்கூடாது. அப்போ திமுக ஒழிக்கணும்னாக்கா கொள்கைகளை மறந்து கூட்டணி வச்சா தான் ஒழிக்க முடியும்னாக்கா அதுக்கும் சாத்தியம்தான்.
இப்ப கொள்கைகளை மறக்கலாம் சார். ஆனா வந்து இந்த மாதிரியான திட்டங்களை அதிமுக வந்து நல்ல திட்டங்கள்னு பாஜக சொல்லுது. ஆனா இந்த மாதிரியான திட்டங்கள் அதிமுகவும் தானே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ இந்த திட்டங்களை வந்து அமல்படுத்துறதுக்கு பாஜக வந்து முன்னெடுக்குமா, இல்ல கூட்டணியில இருக்கிறோம் அது வரைக்கும் வேண்டாம் அப்படின்னு வந்து தவிர்த்துடுமா?
இப்போது திமுக கூட்டணியில் விசிகா இருக்குது, காங்கிரஸ் இருக்குது. பத்து ரூபா ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
கோட்டருக்கு பத்து ரூபா வாங்குறாங்கன்னு விசிகாக்கும் தெரியும், காங்கிரஸுக்கும் தெரியும். ஏன் இது வரைக்கும் கேள்வி கேட்காம இருக்காங்க?
ம்.
கூட்டணி விட்டு வெளியே வரலாமே, நீங்கள் ஊழல் அதிகமாக பண்ணுறீங்க, அவங்க கூட கூட்டணிக்கு விருப்பம் இல்லைன்னு ஏன் வெளியே வராமல் இன்னும் ஏன் அவங்க கூட ஒட்டிட்டு இருக்காங்க? ஏன்னா திமுக பாஜகவை பகிரங்கமாக எதிர்க்கிறது, அது இவங்களுக்கு வேணும். அப்போது காங்கிரஸுக்கும் பாஜகவை தூக்கி எறியப்பட வேண்டும், திருமாவளவனுக்கு பாஜகவை தூக்கி, ஏன்னா அவனுக்கு அவருக்கும் எதிரி. அப்போ எதிரிக்கு எதிரி நண்பர்கள், நீ திருடிக்கோ கொள்ளை அடிச்சுக்கோ, என் கொள்கையை ஏற்றுக்கோ ஏற்றுக்காம போ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு பாஜகவை எதிர்க்கணும். அதே போல தான் நீ மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கோ ஏற்றுக்காம போ, நீ நீட்டை ஏற்றுக்கோ ஏற்றுக்காம போ, நீங்கள் வந்துட்டு அந்த வகுப்பு சொட்டை ஏற்றுக்கோ ஏற்றுக்காம போ, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, எங்களுக்கு கூட கூட்டணி அமைத்தா நான் திமுகவை விரட்டுவோம். இதுதான் அவங்களுக்கும் அதே நிலைப்பாடு தான். அதை நம்ம அப்புறம் பேசி தீர்த்துப்போம், இந்த கொள்கை பிரச்சனை அப்புறம் பேசி தீர்த்துவோம். நமக்கு இப்போ பிரதான இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் யாரை விரட்டி அடிக்கணும்?
ம்.
திமுக விரட்டி அடிக்கணும். இதுதான் முக்கியம்.